நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது குரு பெயர்ச்சியின் பார்வை பலன்கள் என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது இந்த குரு பகவான் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் நாள் ஆங்கில தேதியின்படி 1/5/2024 புதன்கிழமை பகல் 1 மணிக்கு மேசராசி கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுவரை சனியின் பார்வையிலிருந்த குரு பகவான் செவ்வாயின் வீடான மேசராசியில் இருந்து சுக்கிரனின் வீடான ரிஷபராசிக்கு செல்வது அனைத்து வகையிலும் நன்மையே. குரு பகவான் தன்னுடைய முதல் திரிகோண பார்வையால் காலபுருஷ 6ஆம் இடமான கன்னியில் உள்ள கேதுவை பார்க்கிறார். தொடர்பு குரு கேது சம்பந்தம். கடன் பெற்று பலர் சிறு தொழில் துவங்குவார்கள். கிரெடிட் கார்டு கடன் கலாச்சாரம் பெருகும். கடன் வாங்கி செலவழிக்க அஞ்ச மாட்டார்கள். குருவின் சமசப்தம 7ஆம் பார்வை காலபுருஷ 8ஆம் இடமான விருச்சகத்தில் பதிகின்றது. விருச்சகத்தை சனி பகவானும் பார்க்கிறார். நல்ல சுபிட்சம் தரும். மழை பொழியும். தங்கம், வெள்ளி, கச்சா பொருட்களின் விலை எகிரும். தங்கத்தின் மீதான மோகம் என்பது முதலீடுகள் அதிகரிக்கும். விவசாயத்தில் உணவு பயிருக்கு மாற்றாக பணப்பயிர் சாகுபடி என்பது அதிகரிக்கும். நிலத்தின் விலை பன்மடங்காகும். நீதித்துறை சிறக்கும். இராணுவம் பலமடையும். ஆன்மீகவாதிகள், அரசியல்வாதிகளுக்கு பாதுகாப்பு என்பது மிகவும் அவசியமாகும். குருவின் 9ஆம் பார்வை என்பது காலபுருஷ 10ஆம் இடமான தொழில் ஸ்தானமான மகரத்தில் பதிகின்றது. தொழில் வேலைவாய்ப்பு பெருகும். அயல்நாட்டு வியாபாரம், வெளிநாட்டு மோகம் அதிகரிக்கும். வரி வசூல் அதிகரிக்கும். அத்தியாவசிய பொருட்களின் விலை உயரும். ரியல் எஸ்டேட் தொழில் வளர்ச்சி அடையும். புதிய வேலைவாய்ப்புகள் உருவாகும். கல்வி முறை எளிதாகும். குருவின் பார்வை பெறக்கூடிய ராசிகளான கன்னி, விருச்சகம் மற்றும் மகரம் மிகப்பெரிய நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். சுய ஜாதகத்தில் இந்த குறிப்பிட்ட ராசிகள் இருக்கக்கூடிய கிரகங்களும் சில மாற்றங்களை கொடுக்கும். இந்த குரு பெயர்ச்சி என்பது அனைவருக்கும் வளமான நலமான வாழ்வை ஏற்றத்தையும் கொடுக்கும் என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு தலைப்பில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.